சோவி போட்டோ ஏதோ ஒரு எடுத்துக்க வச்சுக்கிட்டு வந்திருக்க இருபது பேர் வச்சுக்கிட்டு பாட்டு பாடுவாங்க. பாட்டுன்னா எப்படின்னா, கதிரவனை கோல் பற்ற, கதிரவனை கோல் பற்றனா கதிரவன்கிறது வந்து சூரியன், கோல்னா வந்து துளாராசி, கதிரவனை கோல் பற்ற துளாராசியில சூரியன் நீசமா இருக்கா, யாருக்கு அப்பா இல்லைன்னு கேட்பாங்க. அப்பா எனக்கு அப்பா இல்லைன்னு கைதுக்குவார். கவர்மெண்ட் வேலை விஷயமா வந்திருக்கியா, ஆமா உனக்கு நடந்துடும் அப்படின்னு அவர் சந்தோஷமாயிரு. அதுக்கப்புறம் அவர் கொஸ்டின் இல்லை. அப்போ ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு கிரகங்கள் ஒற்றுமையா இருக்கு. இந்த ஒற்றுமை வந்து ஏன் கிரகமும் சொல்லுது உங்க கிரகமும் சொல்லுதுன்ற அடிப்படையில் ஏன் ஜாதகத்தை வச்சு சொல்றது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பழங்காலத்து மெத்தட் தான். ஒரு ஆஃபீஸுக்குள்ள பத்து பேர் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த பத்து பேரும் இந்த இடத்துல ஒன்று சேர்றதுக்கு இதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு கிரக ஒற்றுமை வேணும் இல்லையா? அப்ப இருக்கக்கூடிய ஜாதகங்களை வச்சு இல்லாத ஜாதகத்துக்கு பலன் சொல்றது. ஒருத்தர் ஜாதகத்தை கொடுக்குறாருன்னா இவருக்கு இது நடந்திருக்கு நடக்கல அப்படின்றத ஊர்ஜிதமா சொல்லவே முடியாது. அப்படி சொல்றாங்கன்னா அது வேற ஏதாச்சும் தான் இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா இது வந்து நான் வந்து கற்பனையில குறி சொல்ற மாதிரி எனக்கு சக்தி இருக்கு, கை கருப்பு உட்காந்து பேசுது காதுக்கு பக்கத்துலன்றலாம் சொல்லலை. ஜோதிடம் என்பது லாஜிக்கலாக நம்ம போறோம்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் நியூமராலஜி, ஜெம்மாலஜி, வாஸ்து, டாரட் ஜோதிடம் மற்றும் பிரசன்ன ஜோதிடம் இது எல்லாமே உண்மையாகவே பலன் கொடுக்கக்கூடியதா கேட்டு தெரிஞ்சுக்கோம் ராஜநாடி ஜோதிடர் கா. பார்த்திபன் அவர்களிடம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
இந்த ஜோதிடத்தோடு இது பிரிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்குது. கிட்டத்தட்ட அதுவும் ஜோதிடம் தான் சொல்கிறாங்க. நிறைய நபர்கள் இது ஜோதிடம் இல்லை சயின்ஸ் அப்படின்னு நிறைய பேரெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஜோதிடம் தாண்டி இந்த பிரசன்ன ஜோதிடம் அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எனக்கு என்ன கேள்வின்னா, ஜோதிடத்தில் டேட் ஆஃப் பர்த் இருக்குது, பிளேஸ் இருக்குது, ஊர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்படி இருந்துமே ஜாதகங்கள் இப்போ வரைக்கும் சரியாக கணிக்கப்படலை, பலன்கள் சரியாக சொல்லப்படலை அப்படிங்கிறப்ப பிரசன்ன ஜோதிடம்ங்கிறது எந்த வித டீட்டெயிலுமே இல்லாமல் நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, ஊர் என்ன, எதுவுமே தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியும் ஜோதிடத்தில், அதுவும் துல்லியமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறப்போ அங்கே தான் ஒரு சந்தேகம் வருது, இது முதல்ல ஜோதிடமா அப்படிங்கிறது.
ஓகே, அதாவதுங்க பிரசன்னம், ஆரூடம் இதெல்லாம் வந்து தனி மனிதனுக்கு பார்க்கறது இல்லை. ஃபஸ்ட்டு பேசிக். நான் ஆரம்பத்துலேருந்து நம்ம வீடியோவில் பேசிட்டு வர்றதுன்னா நம்ம சேனலில் ஜோதிட சாஸ்திரம்னு ஒரு பேசிக் இருக்கு இல்லைங்களா? இது எங்கேருந்து தப்பு தப்பாகவே இருந்தாலும் கூட, முன்னோர்கள் தப்பு தப்பாகவே சொல்லியிருந்தாலும் கூட இதனுடைய அடிப்படை ஒரு இடத்துல கட்டமைச்சுக்கிறாங்க. அந்த கட்டமைச்சவங்க பெர்ஃபெக்டாக கட்டமைச்சுக்கிறாங்க. என்னென்னா, தனி மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வதற்கு ஜாதக ஸ்கந்தம்னு சொல்லக்கூடிய கூடிய ஜாதகமும் அதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய தஜகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தசாபுத்திகளும் கோச்சாரங்கள் தான். இதை தவிர்த்து வேற எதையுமே தனி மனித ஜாதகத்துக்குள்ள அவங்க கொண்டு வரவே இல்லை. அந்த அந்த பிரிவுக்குள்ளே எங்கேயுமே கொண்டு வரல, தனியாக ஒதுக்கிட்டாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே மூன்றாம் இடமான பொது ஜோதிடம்னு சொல்கிறாங்க. பொது ஜோதிடம்ன்ற வார்த்தை, ஜோதிடம்ன்ற வார்த்தை எதுக்கு திருப்பி கொண்டு வரேன்னா, இது வந்து எதிர்காலத்தை கூறுவதனால அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ இது வந்து பொதுவான தகவல்களும் கொண்டு வராங்க. இதில் வந்து ஆரூடம்னு ஒன்று வச்சுக்கிறாங்க. ஆரூடம் என்பது ஏறி வருதல். ரிஷப ஆருடன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபத்தில் வந்து சிவன் ஏறி வருகிறார். ரிஷப ஆருடன்னா மேலே ஏறி வரவர், ரிஷபத்தில் வாகனமாக கொண்டவர்னு அர்த்தம். மாதிரி ஆருடன் அப்படின்னா ஏறி வருதல். எதில் ஏறி வருதுன்னா கேள்வி ஏறி வருதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது பிரசன்னம்ங்கிறதும் தோன்றுவது, கேள்வி தோன்றுவது அப்படிங்கிற அடிப்படையில் தான் கொண்டாங்க. இந்த பிரசன்னம், ஆரூடம் இந்த மாதிரி சப்ஜெக்டுகள் கொஞ்சம் ஜோசியத்தை தழுவியதை தவிர தனி மனிதனுக்கானது கிடையாது. சரியா? ஓகேங்களா? இப்போ என்னன்னா, நீங்கள் வரீங்க சார், என்கிட்ட ஜாதகம் இல்லைன்னு வரீங்க. அப்போ என்ன செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகள் மனசு இன்னைக்கு எனக்கு போன வாரம் ஒரு லேடி, சார் நீங்கள் சொல்கிற பதில் எனக்கு தேவையில்லை, ஆனால் ஒவ்வொரு தடவையும் மனசுக்குள்ள ஒரு குழப்பம் வரும்போது ஏதாச்சும் ஒரு ஜோசியக்கார்ட்ட பேசுனா மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்குது. அவங்க ஏதாவது சொல்கிறாங்க, சரியாக நடக்குதோ இல்லையோ எல்லாம் ஃப்ராடுன்னு தெரிஞ்சாலும் கூட சும்மா சொல்கிறது, அப்படி சொன்னாலும் கூட நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு ஒரு ஒரு ஆறு மாதம் தள்ளி கொண்டு போகிறதுக்கு உதவுது அப்படிங்கிறது போல் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு தயக்கம் இருக்குது. முடிவெடுத்தா ஆகணும். இப்போ நான் வந்து பாம்பே போகணுமா வேணாமா, காஷ்மீர் போகணுமா வேணாமா, ஃபாரின் போகணுமா வேணாமான்னு கேள்விகள் இருக்கும்போது அதில் முடிவெடுத்தாகணும், வேணாமா இல்லையான்னு. அதை ஒரு ஜோசியிட்ட போகும்போது அவர் என்ன செய்யறாருன்னா எஸ்ஆர் நோ சொல்கிறார். இது வந்து என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூப்பிட்டு விரலத்தோட சொல்கிறது, பேப்பரில் குளிக்கு போட்டு கேட்கறது, கோயிலில் போய் பூ போட்டு பார்க்கறது, இந்த மாதிரி எப்படி ஒரு தகவலோ இதே தகவலை தான் நம்ம பிரசன்னம்னு சொல்கிறோம். பிரசன்னம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே வந்து ஒரு டூல் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அந்த டூலை வச்சுக்கிட்டே ஒரு விஷயம் சொல்கிறது. அப்போ என்னன்னா இப்போ ஜாதகம் என்பது ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதுன்னு சொல்கிறாங்க. பிறப்பு என்பது என்ன அப்படின்னா அப்போ உள்ள வயிற்றுக்குள்ளே உயிரோட தான் இருந்தோம், வயிற்றுக்குள்ளே உயிரோட தான் இருந்தோம். அது ஒரு ஈவெண்ட், லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஈவெண்ட் அது. அந்த ஈவெண்ட் எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறத அடிப்படையில் அதை ஒரு காலமாக குறிச்சுக்கிட்டு இந்த ஈவெண்ட் இவருக்கு இப்போ நடந்துச்சுன்னா இதுக்கு அடுத்தடுத்த ஈவெண்ட் இப்போ இப்போ நடக்கும்னு ஒரு லாஜிக் இருக்குது ஜோசியத்தில். அந்த லாஜிக்கில் தான் நம்ம பேசுகிறோம். அதுபோல் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ கேட்கக்கூடிய ஈவெண்ட்டும் ஒரு ஈவெண்ட்டு, இது என்ன மாதிரி ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்யக்கூடியது இந்த பிரசன்னம். பிரசன்னத்தில் வந்து ஜாமகோள் ஆருடம் ஜினேந்திர மாலைன்ற பேஸில் இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய இது வந்து தனித்துவமானது. இப்போ வந்து இந்தியன் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தையே இப்போ இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னா இந்த டயத்துக்கு ஜாதகத்துக்கு ஒரு பிறந்த தேதி என்று கொடுத்து இன்னைக்கு இந்த செகண்டுக்கு ஒரு ஜாதகத்தை ப்ரிப்பேர் பண்ணி வெளியே அவுட் எடுத்து இந்த ஜாதகத்தையே உங்களுடைய ஜாதகமாக பாவித்து, ஓகேங்களா, இந்த ஜாதகத்தை உங்களுடைய ஜாதகமாக பாவிச்சு இந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, லக்னம் எங்கே, அந்த லக்னத்தினுடைய அதிபதி எங்கே, இவர் எங்கே பார்க்குறாரு, இவர் என்ன பார்க்குறாரு, என்ன கேள்வி இருக்குது, இந்த கேள்விகள் இப்படி இருக்கலாம். அப்போ லக்னாதிபதி கெட்டு போயிருக்கிறாரு, ஏழாம் அதிபதி கெட்டு போயிருக்கு, நீங்கள் வந்து திருமண விஷயமா தான் வந்திருக்கிறீங்க, இது ஜெயிக்குமா ஜெயிக்காதான்றப்ப அந்த லக்னாதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி யார் பார்க்குறாங்க, அந்த பார்க்கில் இப்போ சனி பார்க்குது, இந்த இது சரி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எட்டாம் அதிபதி பார்க்குறாரு பஞ்சாயத்தில் போய் நிற்கும் அப்படின்னு சொல்லி லாஜிக் இல்லாமல் ஒரு லாஜிக்கோட வந்து ஆ அவ்வளோதான்.
ஜோதிடத்தோட லாஜிக்கை எடுத்து லாஜிக் இல்லாமல் சொல்கிறாங்க.
ஜோசியம் எப்படி சொல்கிறோமோ அந்த லாஜிக்கை எடுத்துக்கிட்டு உங்களுக்கும் இந்த டயத்துக்கு எந்த லாஜிக்கும் தொடர்பும் கிடையாது, இதை வச்சு சொல்றது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் என்ன சொல்றாங்கன்னா என்னுடைய ஜாதகத்தையே வச்சு உங்களுக்கு பலன் சொல்றதுன்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்றோம் இல்லைங்களா, ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணல. அப்போ எனக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு இந்த இடத்துல ஒரு சிங்க்ரோனைஸ் இருக்கு.
நான் இவரை சந்திக்கணும் அப்படின்னு ஏன் ஜாதகத்தில் இருக்குது, அதனால நீங்கள் என்ன சந்திக்கிறீங்க.
ஆ ஆமா, அப்போ ரெண்டு பேரும் அப்போ ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு கிரகங்கள் ஒற்றுமையா இருக்கு. இந்த ஒற்றுமை வந்து ஏன் கிரகமும் சொல்லுது உங்க கிரகமும் சொல்லுதுன்ற அடிப்படையில் ஏன் ஜாதகத்தை வச்சு சொல்றது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா இது வந்து பழங்காலத்து மெத்தட் தான். ஒரு ஆஃபீஸுக்குள்ள பத்து பேர் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த பத்து பேரும் இந்த இடத்துல ஒன்று சேர்றதுக்கு இதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு கிரக ஒற்றுமை வேணும் இல்லையா? அப்ப இருக்கக்கூடிய ஜாதகங்களை வச்சு இல்லாத ஜாதகத்துக்கு பலன் சொல்றது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப இதுக்கு அடுத்து ஒருத்தர் வராரு, அவருடைய ஜாதகம் என் டேபிள்ல தான் இருக்குன்னா உங்களுடைய ஜாதகமாகவே எடுத்து திறந்து வச்சு உங்களுக்கு நான் பலன் சொல்றது, இது ஒரு மெத்தட் இருக்கு. அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஜாதகத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு வந்தவங்க எல்லாத்துக்கும் உட்கார வச்சு பலன் சொல்றது ஒரு மெத்தட் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து சோழியை உருட்டி விட்டு எல்லா கட்டங்களையும் நிரப்பி இப்போ வந்திருக்கவருக்கு என்னென்ன கேள்வியில் யார் வந்திருக்காங்க, ஓகேங்களா? இப்போ இந்த க போடுறேன், சோழி போடுறேன், இல்லைன்னா ஒரு ஒரு பிறந்த இன்னைக்கு இந்த சில டயத்தை நான் வந்து என்ட்ரு பண்ணுறேன், ஒரு சார்ட் கிடைக்குது. இந்த சார்ட்டில் வந்து திருமண பந்தங்கள் தொடர்பான பிரச்சனை இருக்குன்றதை சார்ட் கிரியேட் பண்ணும் குறிக்குதுன்றப்ப யார் மேரேஜ் சம்மந்தமாக கேட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, ஐயா நான், சரி வா முன்னால் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பலனை சொல்லி உனக்கு இந்த பிரச்சனை நடக்கும், இல்லைனா நடக்காது, இல்லைனா வீணாக போயிடும், இது சரியாகவே வாய்ப்பில்லை, அது பிரேக் தான் ஆகும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின் போடுவாங்க. இது மாதிரி கொஸ்டின் கேட்குறப்ப அதில் பத்து கொஸ்டின்னா பத்து பேர் வந்திருப்பான். அந்த பத்து பேருக்கும் அதில் என்ன ரிசல்ட் சொல்கிறது அதை சொல்கிறது. இது வந்து குறி சொல்லுவது போல எதிர்கூறல் போல இருந்தது. ஆனால் இது என்னன்னா, இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னால் குறி சொல்லிக்கிட்டு இருந்தவனுடைய மைண்ட் செட்டு.
இப்போ ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி அது எல்லாமே வந்து ஒரு லாஜிக் இல்லாத ஒரு விஷயமா இருந்தாலும் கூட அப்படி சொல்கிறப்ப நீங்கள் சொல்கிற மாதிரி மேரேஜ் விஷயமா வந்தவங்க யாருன்னு கேட்டால் அங்கே ஒருத்தர் கையை தூக்குறாரு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான நபர்கள் வர்றது இல்லை இல்லையா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஃப்ளைட் வாங்க வந்தது யாருன்னு அவர் கேட்கல இல்லைங்களா? ஃப்ளைட் வாங்க வந்தது யார், யார் மெர்சிடிஸ் பென்ஸுக்கு பில்லு கட்ட வந்ததுன்னு கேட்கல இல்லைங்களா? மேரேஜ் விஷயமா வந்தது யார்?
பிரச்சனைனா இதுக்காக இது இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் வந்திருப்பாங்க.
ஆமாம். கடன் தொல்லையாக வந்தது யார்? அப்பா ஆத்தாளுக்கு நோய் நியமம் வந்தது.
ஆ.
நிறைய பேர் கேட்கும் பொழுது அப்படி யாரும் இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க மேரேஜ் விஷயமா கேட்டால் அஞ்சு பேர் கை தூக்குறவங்களும் இருக்காங்க. நான் நான் நிறைய பார்த்துருக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நம்ம லோக்கல் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஜோசியர் வரைக்கும், ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஜோசியர் வரைக்கும் இதை ஹேண்டில் பண்ணுறாங்க. இது வந்து என்னன்னா ரீடிங்னு சொல்கிறாங்க. அது வந்து என்ன செய்வாங்கன்னா, சோவி போட்டோ ஏதோ ஒரு எடுத்து வச்சுக்கிட்டு வந்திருக்க இருபது பேர் வச்சுக்கிட்டு பாட்டு பாடுவாங்க. பாட்டுன்னா எப்படின்னா, கதிரவனை கோல் பற்ற, கதிரவனை கோல் பற்றனா கதிரவன்கிறது வந்து சூரியன், கோல்னா வந்து துளாராசி, கதிரவனை கோல் பற்ற துளாராசியில சூரியன் நீசமா இருக்கா, யாருக்கு அப்பா இல்லைன்னு கேட்பாங்க. அப்பா எனக்கு அப்பா இல்லைன்னு கை தூக்குவார். கவர்மெண்ட் வேலை விஷயமா வந்திருக்கியா? ஆமா, உனக்கு நடந்துடும் அப்படின்னு அவர் சந்தோஷமாயிரு. அதுக்கப்புறம் அவர் கொஸ்டின் இல்லை, அவர் கடைசி வரைக்கும் அங்கே உட்காந்துருக்கணும் இல்லைங்களா? இது மாதிரி பாட்டு பாடி பாட்டு பாடி ஒவ்வொரு கிரகங்களும் ஏறக்கூடிய ராசிகளை பாடிக்கிட்டே வருவாங்க. பாடிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சோவி போடுறப்ப லக்னம் விழுகும். லக்னத்துலேருந்து யார் யார் எங்கே உட்காந்துருக்கணும் அதுக்கு ஒரு பாட்டு பாடி ஒவ்வொரு ஆளுக்காக பதில் சொல்லிட்டு வருவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் அஸ்ட்ராலஜி. அதுக்கப்புறமா நான் சொல்ல வந்ததுன்னா, இது வந்து இந்தியன் முழுவதும் இருக்குது. இந்தியா முழுவதுமே இன்னைக்கு இந்த செகண்டுக்கான ஜாதகத்தை போட்டு அதை ஒரு உங்களுடைய ஜாதகமாகவே பாவிச்சு பலன் சொல்றது இருக்கு. இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நான் ஜாதகம் பார்க்குறேன்னா, இன்னைக்கு நான் ஒரு முப்பது கிளைண்ட் பார்க்குறேன்னா, என்னுடைய நான் பார்க்கக்கூடிய முப்பது கிளைண்ட்டுக்கும் ஒரே கேள்வி தான் இருக்கும். இது ஏன்னா நாங்கள் ஒரு ஃபீல்டுக்குள்ள நிற்கிறோம், எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இன்னைக்கு காலிலேருந்து என்னென்ன கேஸ் பார்த்துருக்குறோம், எத்தனை எத்தனை மணிக்கு. என்னுடைய கிளாஸில் கேட்டாங்க, சார் நீங்கள் வந்து பார்க்குறப்ப நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டிருந்தீங்களான்னு கேட்குறீங்க, ஃபோன் பண்ணுறப்ப நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறீங்க, எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. எனக்கு இதுதான் பொழப்பு, யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் நான். அப்போ நான் என் கண்ணுக்கு முன்னால் ஒரு கம்ப்யூட்டரில் எப்பயுமே வந்து ஜாதக கட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அது கரண்ட்டில் என்ட்ரு கொடுத்தா ரன் ஆகிட்டே இருக்கும். ரெண்டிங் ஆகி இன்னைக்கு இந்த செகண்டுக்கு ரெண்டாகும். ஒரு ஃபோன் பண்ணோன்னா நான் என்ட்ரு கொடுத்துருவேன். அந்த கிரகங்களை பார்த்துட்டே பேசிகிட்டு இருப்பேன். நீங்கள் எதுக்கு இது பேசுறீங்க நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ என்னன்னா இந்த மாதிரி கிரகங்களை எடுத்து வச்சுக்கிட்டு பொதுவாக வரவங்களுக்குலாம் பலன் சொல்கிறது, சரிங்களா? அப்போ என்னன்னா இன்றைய கிரக நிலைகள் இது வந்து லாஜிக் இல்லாமல் இருந்தாலும் ஜோசியத்தினுடைய லாஜிக் பேசிக்காக எப்படி பலன் சொல்கிறோமோ அந்த லாஜிக் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு கிரகம் இல்லாத போது அதை வச்சுக்கிறது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியத்துக்குன்னு ஜினேந்திர மாலைன்னு ஒன்றா நம்ம லேட்டஸ்ட்டாக இது நிறைய நாடுகள் நிறைய மா மாநிலங்களில் விட்டுட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் அதை தொங்கி தொங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் கேரளாக்குள்ள அதனுடைய டச் இருக்குது ஜினேந்திர மாலை அப்படின்னு. இப்போ நம்ம எப்படி கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்றதை அடைக்கிறோமோ அது மாதிரி அடைக்காம பன்னெண்டு கட்டங்களை மட்டும் பயன்படுத்தி முகூர்த்த அடிப்படையில் கிரகங்களை ரிவர்ஸ் போட்டு ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்துக்கு சுத்த விடுவாங்க. சுத்த விட்டு அதில் வந்து உதயம், கவிப்பு, சூரிய மிதுன வீதி, மேச வீதி, ரிஷப வீதின்னு பிரித்து இந்த கிரகங்கள் எங்கே உட்காந்துருக்குன்னு பார்த்துட்டு ஆருடம் மட்டும் எழுத மாட்டாங்க. ஆருடம்ன்ற வார்த்தையை எழுத மாட்டாங்க. உதயம்னா லக்னம் எழுதுறது, அது எழுதுவாங்க. அப்போ ஆருடம் எப்படி எழுதுவாங்கன்னா, ஒரு காலத்துல அந்த புக்கிலே எழுதிருக்குது, ஆஃபீஸுக்குள்ளே வாங்க, இப்போ நான் உட்காந்துருக்கிறேன், நான் எல்லாருமே கீழே தான் உட்காந்துருப்போம். ஒரு காலத்தில் ஜோசி ஆஃபீஸ் போனீங்கன்னா அவர் கடையை சட்டரை திறந்து விட்டா வீட்லேயோ கீழே வந்து ஒரு இந்த டெஸ்க் போட்டு உட்காந்துருப்பார். சுற்றி நாலு பக்கம் பாய் விரிச்சு விட்ருப்பாங்க, நடுவில் உட்கார மாட்டாங்க யாரும், சரிங்களா? நாலு பக்கம் பாய் விரிச்சு விட்ருப்பாங்க. இவருக்கு மண்டைக்குள்ள ஒரு படத்தில் விஜய் எப்படி பைப்லாம் கீழே வர மாதிரி இவர் என்ன வச்சு அது மாதிரி மண்டைக்குள்ள ஃபுல்லாக இவருக்கு எது எது எந்த ராசின்னு இவருக்குள்ள மண்டைக்குள்ள மெமரி பண்ணி வச்சிருப்பார். வரவங்கள உட்காருங்க சாமின்னு சொல்லுவார், ஏன்னா வாங்க சாமின்னு சொல்லுவார். இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு சேர் போட்டிருந்தா என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் நேராக வந்து இங்கே தான் உட்காருவீங்க. சேரில் நாலு பக்கம் பாய் இருக்குன்னா அவங்க சுற்றி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த இடம் வசதியாக இருக்குது, அவங்களுக்கு மைண்ட் எப்படி செட் ஆகிருக்கு. சிலர் ஜன்னல் ஓரமாக உட்காந்து பழக்கப்பட்டிருப்பான் வீட்டில், இங்கே பார்த்தீங்கன்னா ஜன்னல் பக்கத்துலேயே ஓடி போய் உட்காருவான். அப்போ அவர் உட்காந்துருக்கிறது ரிஷப ராசி. அப்போ ரிஷபத்தில் ஆரோட விழுந்திருக்குன்னு எழுதி ரிஷபத்துலேருந்து கணக்கு பண்ணி ரிஷபத்துலேருந்து உதயம் எங்கே இருக்குது, கவிப்பு எங்கே இருக்குன்னு கணக்கு பண்ணி நீங்கள் இந்த கேள்விக்கு வந்தீங்க. உங்களுக்கு இப்போ இப்போ அதனால தான் அந்த இருக்கை இருக்கை ஜோசியம், நாற்காலி ஜோசியன்றலாம் வேறு ஒன்றும் இல்லை, இது ஆரூடம் தான், ஜாமக்கோள் ஆரூடத்தில் இருக்கக்கூடிய கேள்விகள். அப்போ கவிப்பு, இப்போ கவிப்பையே என்ன பண்ணிட்டேன் சார், உதயத்தையும் ஆரூடத்தையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இது மாதிரி ஒரு பொதுவானதை சொன்னால் நம்ப மாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாருமே வந்து என்ன செஞ்சாங்கன்னா டேபிள் போட்டு ஜோசிக்காரங்களாம் உட்காந்து ரெண்டு சேர் முன்னால் போட்டாங்க. எப்படி பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இதில் தான் உட்காரணும்.
ரெண்டு பேர் தான் உட்காரணும்.
அப்போ இது எப்படி லாஜிக் கொண்டு வருது அப்படிங்கிறப்ப, கடிகாரம் உள்ள நிமிடம் உள் ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ள இருந்தால் மேசம் ஆரூடம், ரெண்டுலேருந்து இப்போ அஞ்சுலேருந்து பத்துக்குள்ள இருந்தால் ரிஷப ஆரூடம் சொல்லிட்டு மொத்தம் பன்னெண்டு கட்டங்களுக்கு ஒரு அப்போ என்னன்னா ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறப்ப அவர் தூக்கி நான் வந்து மிதுன ஆரூடத்தில் போட்டுடலாம், அதுல இருந்து நான் பலன் சொல்லலாம். அப்போ எல்லாமே உங்களுக்கும் அந்த கட்டங்களுக்கும் தொடர்பு கிடையாது, இந்த டயத்துக்கும் அந்த கட்டத்துக்கும் தொடர்பு இருக்கு. இந்த கட்ட இந்த டயத்துல நீங்க ஏதோ ஒரு கேள்வி கேட்குறீங்கன்ற அடிப்படையில் அதுக்கான பலனை சொல்றமே தவிர உங்களுக்கும் அந்த கட்டத்துக்கும் தொடர்பு கிடையாது. இது வந்து என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள், ஒரு காயை உருட்டி விட்டு போடுறது மாதிரி தான். இந்த மாதிரி கிரகங்களை புரிந்து கொண்டு கிரகங்கள் கால்குலேஷனை பயன்படுத்தி, ஆனால் உங்களுக்கும் அந்த கால்குலேஷனுக்கும் தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் கூட இந்த கேள்விகள் உங்களுக்கு எங்கேருந்து உற்பத்தி ஆச்சு, அந்த அந்த நா அந்த நேரத்தினுடைய டைம் என்ன, அந்த நிகழ்வு எங்கே கொண்டு போய் நிறுத்த போது, இந்த டயத்தில் இந்த கேள்வி ஏன் கேட்டீங்க, அந்த கேள்வி கேட்பதற்கு ஏதோ ஒரு கிரகம் அங்கே ஆக்டிவேட் ஆனாங்க, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில் இந்த பலன்களை சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பியூரா, இது வந்து பெர்ஃபெக்டா. ஜோசியம்ங்கிறதே நம்பிக்கை தான், ஜோசியங்கிறதே அனுமானம் தான். நீங்கள் அடிச்செல்லாம் சொல்லிட முடியாது ஜோசியத்தில். நான் சொல்கிறது என்னன்னா, இந்த இதே கட்டம் நான் ஒருத்தர் கேட்டார், இந்த ஜாதகம் உயிரோடு இருக்கா செத்து போயிடுச்சான்னு கேட்டார். இந்த ஜாதகம் உயிரோட தான் இருக்குது, இருக்குல்ல, கிழிச்சு போட்டால் தான் செத்து போச்சு இல்லைங்களா? நம்ம ஜாதகம் என்பது இந்த நேரத்திற்கு போட்ட கட்டமே தவிர, இப்போ ஒரு காலண்டரில் ஒரு பேப்பர் இருக்குது, அந்த பேப்பர் செத்து போச்சா உயிரோடு இருக்கான்னு கேட்கக்கூடாது இல்லைங்களா? அது வந்து காலண்டர். அது மாதிரி ஜாதகம்ங்கிறது ஒரு காலண்டர். அப்போ ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுக்கு கட்டம் எழுதியிருக்கிறமே தவிர அந்த மனிதன் அவன் இல்லை. அப்போ இதே மாதிரி ஐம்பது பேர் பிறந்திருப்பான் அந்த ஊர்லேயே. அப்போ எல்லாரும் செத்து போயிட்டானா சொல்ல முடியாது. என்னன்னா இவர் இந்த கட்டத்தில் இருந்தால் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வார், இவருக்கு சாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்றத சொல்லலாம். இதில் இருக்கிற ஒருத்தன் செத்துருப்பான், ஒருத்தன் சாவுக்கு இணையான ஒரு அவஸ்தை அனுபவிச்சிருப்பானே தவிர இது வந்து பெர்ஃபெக்டாக இதுதான் நடக்கும்னு அடிச்சு சொல்ல முடியாது. சரிங்களா? அப்போ என்னன்னா இது இவ்வளவுதான். இப்போ வந்து அனுமானத்துறைன்னு சொல்றோம் ஜோசியத்தை.
அப்போ இறந்தவர்களோட ஜாதகத்தையே ஜோதிடத்தில் கணிக்க முடியாது, பார்த்த உடனே கணிக்க முடியாது.
கண்டிப்பா முடியாதுங்க. ஒருத்தர் ஜாதகத்தை கொடுக்குறாருன்னா இவருக்கு இது நடந்திருக்கு நடக்கல அப்படின்றத ஊர்ஜிதமா சொல்லவே முடியாது. அப்படி சொல்றாங்கன்னா அது வேற ஏதாச்சும் தான் இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா இது வந்து நான் வந்து கற்பனையில குறி சொல்ற மாதிரி எனக்கு சக்தி இருக்கு, கை கருப்பு உட்காந்து பேசுது காதுக்கு பக்கத்துலன்றலாம் சொல்லலை. ஜோதிடம் என்பது லாஜிக்கலாக நம்ம போறோம், அடிப்படையில் ஒரு ஒரு சித்தாந்த அடிப்படையில் போறோம். அந்த சித்தாந்தங்கள்ல ஜோதிடத்திற்கான வேல்யூ இருக்கு இல்லையா? சா சகாதேவனாலே சாவதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு பழமொழி இருக்குது. சரிங்களா? மகாபாரதத்தில் மொத்தத்தையும் சு விளாண்டவன், எல்லாத்தையும் கிரகங்களை வச்சு விளாண்டு எல்லாத்தையும் மூவ் பண்ணவன் சகாதேவன் தான். அவன் தான் பெரிய ஜோசியன். இந்த இந்த பிரபஞ்சத்துக்கே முதல் ஜோசியன் அவன் தான். பெரிய சகாதேவன் சொல்றவன் அவன் தான் இல்லைங்களா? அவனாலே சாவை கணிக்க முடியாதுன்னு ஒரு பழமொழியை வச்சுக்கிறாங்க. சகாதேவனாலே சாவை கணிக்க முடியாதுன்னு வச்சுக்கிறாங்க.
அப்போ சாவை கணிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் ஜோதிடத்தில் இறப்பை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி வச்சுருக்காங்களோ ஒரு வேளை.
இல்லைங்க, சாவை கணிக்க முடியாது இல்லை, நெருக்கி கணிக்கலாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்தந்த சம்பவங்கள் மரணத்துக்கு நிகராக நடக்கும்ன்றப்ப அப்படி சொல்லலாமே தவிர கன்ஃபார்மாக செத்து போயிடுவான்னு சொல்லக்கூடாது. நான் அடிக்க இப்போ ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லிக்கிறேன். எங்கள் தாத்தாட்ட நான் கற்றுக்கிட்டேன். நிறைய பேருக்கு எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு. எங்கள் மாமாவுக்கு எங்கள் தாத்தா சொல்லிக் கொடுக்கல, அது அவருடைய நூல்ல எழுதிக்கிறாரு. சேகருங்கிறவருக்கு எங்கள் தாத்தா வந்து குரு. இப்போ சேகர்கிட்ட தான் எங்கள் மாமா கற்றுக்கிட்டார். சேகர்ன்றவர் வந்து எங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ்னா சாவு குறிக்கிறதுல ஃபேமஸ். நிறைய செருப்புகள் இருக்கும். நிறைய பேர் வந்து ச வீட்டில் வயசானவங்களை வச்சுட்டு வந்துட்டு இவர் என்னைக்கு சாவாருன்னு கேட்க வருவாங்க. அவர் ஒரு டேட் எழுதி கொடுப்பார். மேக்ஸிமம் அந்த டேட்டை முன்னால் பின்னால் டாரன்ஸில் போய் சேர்ந்தோம். சரிங்களா? இவர் எப்படி கணிச்சாருன்றது அவர் ஃப்ளூக்கில் அவருக்கு நேரம் நல்லா இருந்திருக்குது, அவர் கணக்கு போட்டெல்லாம் சரியா இருக்கே தவிர அவர் லாஜிக்கை எங்கேயுமே கணிக்கல. அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா சில லாஜிக்கல் எடுத்து அவர்கிட்ட நான் அவருக்கு நான் வந்து என்ன செஞ்சேன்னா என்கிட்ட ஜாதகம் கொடுத்து பார்த்து சொல்லுனார். ஏதோ என்ன செக் பண்ணுறதுக்காக ஆறு மாதத்துக்கு மேலே தாங்காதுன்னு சொல்லிட்டு வந்தேன். அவர் ஜாதகம் செத்து போயிட்டார் அவர், இல்லைங்களா? அப்போ என்னன்னா நம்ம அனுமானிக்கிறோம், இது வந்து சாகலாம், சாவுக்கிணையான விஷயங்களை அனுபவிக்கலாமே தவிர இது செத்து போயிடுவாங்க, இந்த ஜாதகம் உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து என்னன்னா இந்த ஜாதகத்திலேயே லக்ன நீஸ்ன்னு எழுதியிருப்பாங்க, லா போட்டு இன்ட்டு போட்டிருப்பாங்க. இது வந்து என்னன்னா செத்ததுக்கு அப்புறமா கொண்டு போய் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அவர் திருப்பி திருப்பி இதை கொண்டு போய் ஜோசிக்காரங்களை குழப்பி விட்டு இருப்பான்னு சொல்லிட்டு என்ன சைடில் எழுதிருவாங்க, லா நீஸ்ன்னு போட்டுருவாங்க. அப்போ எந்த ஜோசிக்காரனை போனாலும் ஜாதகம் செத்து போய் சேர்ந்து தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோதானே தவிர இதை கண்டுபிடிக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அப்போ ஜாதகம் என்பது நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அனுமான கணிதம். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறப்ப நீங்கள் எப்படி தலை வலிச்சுட்டே இருக்குன்னா டாக்டர் சில தகவல்கள் கேட்குறாரு. அந்த தகவல்கள் அடிப்படையில் சொல்லும்பொழுது அவர் என்ன செய்யறாருன்னா இது மாதிரி ஒரு நோயாக இருக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆன்டிபயாட்டிக்கோ டேப்லெட்டோ கொடுக்குறாரு. அதுக்கு வந்து blood test, urine test, scan, C T scan, எம்ஆர்ஐலாம் எழுதி கொடுக்குறாரு. அவர் இன்னுமே கன்ஃபர்மேஷன் பண்ணுறாரு. திருப்பி திருப்பி கன்ஃபர்மேஷன் பண்ணி ஒவ்வொரு டேப்லெட்டாக கொடுத்து சரி பண்ணி பார்க்குறாரு. ஒரு வாரம் கழிச்சு வாங்க, இது கொடுத்துருக்குறேன்ப்பா. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு எல்லா ஜோதிட எல்லா ஜோசிய முறையும் தான்.
மற்ற ஜோதிட முறை.
இப்போ என்ன நீங்கள் வந்து என்ன மெத்தடில் கற்றுக்கிட்டாலும் இந்த மாதிரி அக்யூரசி போக முடியாது. என்ன செய்கிறோம் நாங்கள்? சார் உங்களுக்கு இந்த கிரகங்கள் இங்கே இருக்குது. நான் சொல்கிறது ஆருடம் பிரசன்னங்கிறது மொத்தத்துக்கே உங்களுடைய ஜாதகம் இல்லை. ஒருவேளை நீங்கள் இந்த இடத்துல இல்லாமல் வேற ஒருத்தர் இருந்தாலும் அவருக்கு இதே பலன் தான் வரப்போகுது, சரிங்களா? அப்போ வந்து என்னன்னா இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாமா வேணாமான்னு கேட்கறதுக்கு வேணா இது பயன்படுமே தவிர உங்களுடைய வாழ்க்கைக்கு இதுக்கும் டச்சே கிடையாது.
ஆனால் உங்களோட இன்டர்வியூலேயே நான் ஒன்று பார்க்குறேன்.
ஆ
இந்த நேரத்தில் இந்த இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இன்டர்வியூவில் கூட சொன்னீங்க, இந்த கலரில் சட்டை போட்டிருப்பார் அப்படின்ட்டு.
ஆ ம் ம் ஆமாம் ஆமாம், நான் அதான் சொல்கிறேன்.
அதுவும் பிரசனமும் கிட்டத்தட்ட ஒன்று தானே.
இந்த க இந்த க டயத்தில் இந்த கிரகங்கள் இருக்கும்போது இந்த சம்பவங்கள் நடக்கும்ன்றத சொல்கிறோமே தவிர இது உங்கள் வாழ்க்கையில் முடிவெடுக்கிறதுக்கு யூஸ் ஆகாது இல்லையா?
ஆனால் லாஜிக் இருக்கிற ஒரு விஷயத்த லாஜிக் இல்லாமல் சொல்கிறது தான் பிரசன்னம் அப்படிங்கிறப்ப அப்போ இது லாஜிக் இல்லை அப்படின்னு நினைக்கலாமா?
லாஜிக் இல்லை தான் நான் சொல்கிறது, லாஜிக் இல்லை. ஏன்னா அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி டயத்தில் என்ன மாதிரி இருக்குங்கிறப்ப நான் லாஜிக் அந்த லாஜிக்கை பயன்படுத்தி அதை பார்க்குறவங்க போகிறான். நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், இப்போ பார்க்குறவங்கள இந்த வீடியோ இன்னும் ஆறு வருஷம் கழிச்சு பார்க்குறவங்களும் இதே சப்ஜெக்ட்ல, ஏன்னா அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருக்கும்போது அதை பார்ப்பாங்க. இல்லைன்னா என்ன செஞ்சிருவாங்க, தள்ளி விட்டுட்டு ஏதாச்சும் ஒரு வேற டிக்டாக் வீடியோக்கு போயிடுவாங்க இல்லைங்களா? அந்த மைண்ட் செட் வர்றதுக்கு இந்த கிரகங்கள் இருக்குது. நம்ம பேசுறது அந்த கிரகங்கள் சப்ஜெக்ட், அதை தான் பேசுகிறோமே தவிர பியூரா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி பேசணும்னா இந்த மாதிரி பிரசன்ன முறைகளோ ஆருட முறைகளோ உதவாது. இந்த ஆருடங்கள் எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது? நம்ம அங்கேருந்து ஆரம்பிச்சிருவோமே. இது அப்படின்னா இன்னும் புரியும் இல்லைங்களா? ஆருடங்கள் எதற்காக கண்டுபிடிச்சோன்னா, ஒரு காலத்தில் யாருக்குமே ஜாதகங்கள் இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்க கேட்டு வரக்கூடிய கேள்விகள் பொதுவான கேள்விகளாக இருந்துச்சு. மாடு கட்டி வச்சிருந்தேன், கழட்டிட்டு போயிடுச்சு. நீங்கள் வந்து ஜாம ஜாமக்குல ஆருடம் புத்தகத்தையோ அல்ல அதனுடைய பேசிக்கான வந்து ஜினேந்திர மாலை புத்தகத்தையோ எடுத்தீங்கன்னா காணா போன விஷயம் தாது மூலம் ஜீவன், உயிரோடு இருக்க பொருள், பாதி இயங்கக்கூடிய பொருள், ஜடப்பொருள், இந்த மூணு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான்.
அதிகமாக காணா போன விஷயங்களை கண்டுபிடிக்கிறது தான்
அதுக்கப்புறம் தண்ணி வருமா வராதா, வயக்காட்டில் வேளாண்மை பண்ணலாமா வேணாமா, இது மாதிரி பொது சம்பந்தமான. அப்போ காலைல வந்து மாட்டை கட்டி வச்சிருந்தேன், எந்த பக்கம் போச்சுன்னு தெரியல. அப்போ அது உயிர் இருக்க பொருளா உயிர் இல்லாத பொருளா, அப்போ ஜீவன் மூலம் தாதுல இது என்னது, அப்போ எங்கே போச்சு இது, அப்போ திசை எந்த திசையில என்ன கிரகங்கள், அப்போ உச்சமானா இந்த திசை, சூரியன் உச்சமான அந்த திசை, சூரியன் நீசமான அந்த திசை, சூரியன் வந்து ஆட்சி பெற்ற அந்த திசைன்னு இருக்கும். அப்போ அவர் போகக்கூடிய ஆரோடத்துல சூரியன் எங்க இருக்கோ, அப்போ சூரியன் நீசமாக இருக்கு, நீங்க வந்து மேற்கு திசையில தான் போயிருக்கும் பாருங்க, எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும். சந்திரன் உச்சமாக இருக்கு, பதினாறு கிலோமீட்டருக்குள்ள அந்த மாடு நிற்கிது. ஓகேங்களா? இது என்னன்னா இது நூறு ஜாதகத்துல நூறு பேர் கேட்குறாங்கன்னா எண்பது பேருக்கு ஒத்து வரும்.
ம்
ஏன்னா நம்மளுக்கு நம்ம சொல்லி சொல்லி பழக்கமாயிருக்குங்க. அப்போ இந்த மாதிரி டயத்தில் ஒருத்தன் மாடு காணா போய் வந்தான்னா அவனுக்கு இது மாதிரி கிடைக்குதுன்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ என் நான் என்ன செய்யறேன்னா இந்த இதை சொல்லி கொடுக்குற ஒருத்தருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து முயற்சி எடுத்தாருன்னா அவருக்கு என்ன ஆகுது, இது பழிக்கவே பழிக்காது. அவர் இன்னொரு இருபது வருஷம் அதுக்குள்ளேயே உட்காந்துருக்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்.
அப்போ என்னன்னா ஜோசியத்தை கடந்து, அப்போ டாக்டர்களுக்கு வந்து எப்படி கைராசின்னு சொல்கிறோம், எல்லா டாக்டருமே ஒரே இடத்துல தான் படிக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட போய் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணால் சக்ஸஸ் ஆகுதுன்னு அவர் கைராசி, ஏன்னா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ். அது மாதிரி அதில் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஒரு எண்பது சதவீதம் தவிர கணிதம் இருபது சதவீதம் தான். அந்த கணிதத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது மேட்டர். அப்போ அவரே அவரே கூப்பிட்டு வந்து சென்னையில் உட்கார வச்சு சென்னையில் ஏதாச்சும் காணா போச்சுன்னு கேட்டோம்னா அவர் சொல்ல தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒருத்தவங்க கேட்குறாங்க, சார் என் ஒய்ஃபை நைட்டு இருந்து காணோம், சரிங்களா? இதுக்கு நம்ம ஜோசியம் உதவாது. ஒருத்தவங்க எனக்கு நைட்டு வந்து ஃபன் இப்போ மெசேஜ் பண்ணுறாங்க பன்னெண்டு மணிக்கு, சார் அர்ஜென்ட்டாக பேசணும்னு. என்னன்னு கேட்குறேன், ஒய்ஃபை காணோம், நைட் தூங்கிட்டு இருந்தாங்க, இப்போ எந்திரிச்சு பார்க்குறேன் ஒய்ஃபை காணோம், கதவு திறந்துருக்கு, காணோம் அப்படிங்கிறாங்க. இப்போ இது என்ன கண்டிஷன் அப்படின்ற கேள்வி இருக்குங்களா? அப்போ நான் என்ன செய்யறேன்னா, நம்ம என்ன செய்ய வேண்டியதுக்குன்னா, செ செல்லுலேயே என்னுடைய சாஃப்ட்வேர் இருக்குது, என்னுடைய இந்த டே டைம் போடுறப்ப உங்கள் ஒய்ஃப் இன்னொரு அஞ்சு நாளில் வந்துருவாங்க. அது காரணம் என்னன்னா, அவங்க ஒய்ஃப் காணா போனதுக்கு என்ன கிரகம் காரணம் அப்படின்னு நம்ம ஒரு அனுமானிக்கிறோம். ஏன்னா போன டயத்தில் இந்த கிரகங்களை அடுத்த கண்டிஷனில் இந்த கிரகங்கள் எப்படி இக்னைட் ஆகுது, அப்போ அஞ்சு நாள் கழிச்சு ஒரு கிரகங்களை தூண்டுதுனப்ப அஞ்சு நாள் கழிச்சு கிடப்பாங்க, எந்த ஊருக்கு போயிருக்காங்கன்னு கேட்குறாரு இல்லைங்களா? அப்போ கிரகங்களுடைய ஊர்கள் இருக்குது, அந்த ராசிகளுக்கு பெயர்கள் வச்சிருக்கிறோம், இந்த ஊராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப நான் என்ன சொல்கிறேன்னா, சே அப்படின்ற ஊராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் சென்னையில் தான் சார் காணா போகணும், சென்னையில் தான் இருக்குமானு இருக்கலாம்னு சொல்லிட்டேன். அவர் ஊரெல்லாம் சுற்றி சுற்றி சென்னையை சுற்றி இருந்தது. அந்த அம்மா சேலத்துலேருந்து அஞ்சு மணிக்கு அஞ்சு நாள் கழிச்சு ஃபோன் அடிச்சு என்னை கூட்டு போங்க, தெரியாமல் வந்துட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. எனக்கு தெரியாது சேலத்துக்கு தான் போயிருக்கான்னு தெரியாது. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க, அதையும் சொல்கிறாங்க. அது என்னன்னா,
என்ன அடி இல்லை புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், என்ன அடிப்படையில் அந்த சேங்கிற லெட்டர்ஸ்?
இல்லை கிரகங்களுக்கு பேர்கள் இருக்கு, கிரகங்களுக்கு ஊர் இருக்கு, அந்த ராசிகளுக்கு பேர்கள் இருக்கு, ஊர் இருக்கு. இதை நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, இது லாஜிக்கா புரிஞ்சுக்கணும்னா ராசிகளை கொண்டு வந்து வடக்கு திசையை மேசமா வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு கொசுவத்தி சுருள் மாதிரி சுத்தி நடுவுல கொண்டு வந்து மீனத்தை முடிங்க. நீங்க இதை பாத்ரூம் கொட்டை வச்சுக்கலாம், கிச்சன் கொட்டை வச்சுக்கலாம், தமிழ்நாட்டு கொட்டை வச்சுக்கலாம், எங்க வேணாலும் ஒட்ட வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ நம்ம கொண்டு போய் அவங்க கேட்கக்கூடிய டயத்துலையோ இல்லைன்னா அவங்க ஜாதத்துலேயோ இந்த கிரகங்களை ஒட்ட வைக்கும்போது அவங்க காணா போனதுக்கு என்ன கிரகம் காரணமாக இருக்கும்னு நம்ம ஒரு யோச யோசனை கொஞ்சம் செய்கிறோம். அந்த கிரகங்கள் வந்து யார் மேலே ஏறி இருக்கு, அப்போ அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்துச்சு, அந்த இருந்த ஊர் என்ன, அப்போ பார்க்குறப்ப அது சென்னையாக வரலாம் அப்படின்ற அனுமானத்தில் நம்ம சே சொல்கிறோம். அது சேலத்தில் போய் நின்றுருக்குது. ஒருவேளை அவர் வந்து என்ன, சரிங்களா, அப்படிதான் பெருமைப்பட்டுக்க வேண்டியதான். அப்போ எல்லாருமே ஃப்ளூக்குள்ள தான் அடிக்கிறோம். ஃப்ளூக்குன்றதை விட அனுமானம் தானே. ஏன்னா நான் வந்து கடவுள் கிடையாது, இல்லைன்னா எனக்கு எல்லாமே தெரியும் தெரியாது. நான் லாஜிக்கில் யோசிக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னால் இது நடக்கவே இல்லை இல்லைங்களா. இந்த இந்த பொண்ணு ஏற்கனவே பத்து ரூபா ஓடி போயிருக்குன்னா நம்ம அதை மனப்பாடம் பண்ணி சொல்லலாம். இது ஃபஸ்ட்டு டைம் ஓடுது, அது ஓடலை, ஏதோ ஒரு அவசரத்தில் சண்டையில் கிளம்பி போயிருக்குது. அப்போ இதை நான் அனுமானிக்கிறேன், இது பெர்ஃபெக்டாக வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நான் சொன்னதில் என்னன்னா, அஞ்சு நாள் கழிச்சு வரும்னு சொன்னது சில கிரகங்கள் அந்த கிரகங்களை தூண்டும் பொழுது வரும்னு சொல்லியிருக்கேனே தவிர இது எல்லாமே ஆருடம் தான். இது எதுக்காகனா, இது என்னன்னா, நீங்கள் இதை பார்க்குறதுக்கு உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட ஒரு டப்பாவில் குலுக்கி போட்டு கொடுத்து இது எடுமா அப்படின்னு சொன்னோன்னா எடுத்தோடனே கிடைக்கும் அப்படின்றப்போ ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே போட்டு எத்தனை நாளில் கிடைக்கும், டப்பா விடுமானா அந்த பொண்ணு அஞ்சு எடுத்துருக்கலாம். இது மாதிரி ஒரு நம்பிக்கை தானே தவிர இதுக்கு லாஜிக்குகள் கிடையாது. இந்த லாஜிக்குகள் எங்கேருந்து எடுத்துட்டோம்னா, ஜோசியத்தை நம்ம பலன் சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லைங்களா. அப்போ நான் வந்து ஒரு கார் மெக்கானிக்கு, பக்கத்து வீட்டில் மிக்சி ஒர்க் ஆகலை, என்கிட்ட இருக்கக்கூடிய டூல்ஸை வச்சு நான் நோண்டி சரி பண்ணி தரது மாதிரி இதை எடுத்துக்க வேண்டியதானே தவிர நான் வந்து மிக்சி மெக்கானிக் எனக்கு தெரியாது இல்லைங்களா. அது மாதிரி தான். ஆனால் வந்து ஜாதகம்ங்கிறது அது அப்படி இல்லை. ஜாதகங்கிறது என்னுடைய லைஃப்பில் நடந்த ஈவெண்ட்டோட நான் வந்து டயத்தை மேக்ஸ் பண்ணி என்னுடைய லைஃப் ஃபுல்லாக என்ன நடக்குன்றதை அனுமானிச்சுக்கிட்டே வரேன். அது அப்படி தான் நான் புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ ஜாதகம் என்பது ஜோதிடம் இந்த இந்த ஆரூடத்திற்கும் தொடர்பு இல்லாது. ஆனால் இந்த ஆரூடம் எங்கேருந்து உற்பத்தி ஆச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி எல்லாமே பொருள்கள் காணா போனது வந்தது, ராஜாக்களினுடைய முடிவுகள் எடுக்கிறது. இப்போ ஒரு போர் கிளப்பி கூட்டு போகணும், இந்த டயத்தில் கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுகள் எடுக்கிறது. அதில் வந்து நிறைய சாஸ்திரங்கள்லாம் நிறைய கொண்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த மாதிரி முடிவு எடுக்கிறது, நான் போகிற காரியம் ஜெயிக்குமா, போகிற காரியம் ஜெயிக்குமான்றதுதான் நிறைய இருக்குது. நம்ம தஞ்சாவூரில் சரஸ்வதி மகால்லேயே ஒரு புத்தகம் இருக்குது, வெறும் கேள்விகளாக இருக்கும்.
ம்.
அந்த கேள்விகளில் வந்து நீங்கள் கேட்டு அதை கால்குலேஷன் பண்ணி ரெண்டை கூட்டி அஞ்சை மைனஸ் பண்ணி பன்னெண்டை போட்டோன்னே அது ஒரு ரெண்டு பதில் வரும். அந்த ரெண்டு பதிலில் வந்து போகலாமா வேணாமான்னு டிக் அடிச்சிருக்கும். அதை நாங்கள் கால்குலேஷன் பண்ணி இந்த கேள்வி படிக்கணும், அந்த கேள்வி வேண்டாம்னு வரும். ஓகேங்களா? அப்போ போகாதீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறதெல்லாம் இருக்குது. இது என்னன்னா உங்களுக்கு வாழ்க்கையை முடிவெடுக்கிறதுல ஒரு தய த தயக்கம். அதை வந்து நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க. இப்போ உங்கள் அப்பாட்ட கூட போய் கேட்கலாம். என்ன கேட்கலாம்? அப்பா நான் இந்த ஒரு வண்டி வாங்கலான் இருக்கேன், வாங்கலாமான்னு கேட்குறப்ப அவர் அவருடைய அனுபவத்தில் சொல்லுவார். அதில் நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் போகலாம். இவர் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொடர்பு இல்லாத ஒருத்தர்கிட்ட போகும் பொழுது, சமிக்கைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தொடர்பு இல்லாத ஒருத்தர்கிட்ட போகும்போது அவர் சில லாஜிக்கலில் பேசுறதுனால அவர் மேலே நம்பிக்கை வருது. நான் ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், நம்ம வீடியோவில் தான் சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், நான் சொல்கிறது பெரிய கோடிகளில் சம்பாதிக்கக்கூடியவர். அவர் எனக்கு ஒரு உறவு தானே தவிர, ஒரு ஃப்ரெண்டு தானே தவிர என்னுடைய கிளைண்ட் கிடையாது. அவர் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஓனருடைய ஃப்ரெண்ட் அவர். அதனால எனக்கும் அவர் ஃப்ரெண்டு. நாங்களாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் எனக்கு என்ன சொல்கிறாருன்னா, தம்பி நீ ஜோசியர் தானப்பா, ஆனால் நான் ஜோசியெல்லாம் பார்க்கறதில்ல, ஆனால் எனக்கு நம்பிக்கை நிறைய இருக்குது, எனக்குள்ளேயே நான் ஜோசியம் பார்த்துக்கங்கிறார். என்ன மாதிரி சார் பார்ப்பீங்கன்னா, நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், ஒரு ஒரு பிஸ்னஸ் பிளான் போகிறேன், ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறேன், செய்யலாமா வேணாமான்னு எனக்குள்ள ஒரு கேள்வி எழுதுனா என்ன செய்வேன்னா, கார் எடுக்க மாட்டேன், நடந்து போயிடுவேன் பஜாருக்குள்ளே. பஜாருக்குள்ளே போகும்போது என்னுடைய காதை ஷார்ப்பாக வச்சுக்குவேன். யார் யார் என்னென்ன பேசுகிறாங்க. அப்போ ஒருத்தன் வந்து என்ன கேட்குறான்னா, என்ன என்ன வேண்டுமா வேணுமா அப்படின்னா, என்ன இல்லை வேணாம் வேணாம்ப்பா, அது உருப்படாது, வேணாம் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எவனாச்சும் ஒருத்தன் சொன்னான்னா அது எனக்கு கொடுக்கக்கூடிய பதிலாக நான் எடுத்துக்குவேன் மனசுக்குள்ளே.
ம், ம்.
போயிட்டு அப்படியே ரிவர்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், அந்த ப்ராஜெக்டை விட்டுருவேன். இதை விட சூப்பரான டைம் என்ன வரப்போகுது செய்ய அப்படின்னு சொல்லி ஒருத்தர் யாராச்சும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எனக்கு ஏதோ ஒரு வார்த்தை எனக்கு இது மாதிரி ஒரு லாஜிக் தானே தவிர அந்த ஆரூடங்களும் பிரசன்னங்களும் இது வந்து சூ நூறு சதவீதம் உங்களுக்கான பதில் இல்லை. ஜோசியம்ங்கிறதே உங்களுக்கான பதில் இல்லை. உங்களுடைய மரபுகளை எல்லாம் பிடிக்கணும், இப்போ ஃபேமிலி ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுக்கணும். அதுவே வந்து தோராயமானது அனுமானம்னு சொல்கிறோம். இது இன்னுமே அனுமானமானது.
இதுவே அனுமானம் அப்படிங்கிறப்ப இந்த டாரட் ஜோதிடம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கிளி ஜோசியத்துக்கும் அதுக்கும் எந்த டிஃப்ரென்சஸும் இல்லை.
ம் ம் ஆமாம் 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 ஆ ஆமாம்
அங்கே கிளி எடுக்குது, இங்கே நாம எடுக்கிறோம், அவ்வளோதான். இல்லைன்னா கார்டு போடுறவங்களே எடுக்கிறாங்க. இந்த ஜோதிடத்தை நம்பி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்குது.
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஸோ அதில் எந்த அளவுக்கு உண்மைகள் இருக்குது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.